பனைமரம் ஏமாற்றும் பொருளாய் மாறியிருப்பதாக கனிமொழியின் ட்விட்டர் பதிவை தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டத்தில் வாக்கு சேகரித்த அவருடன் நமது செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
இன்னும் நான்கு நாட்கள் தான் உள்ளது. எப்படி இருக்குது தொகுதி நிலவரம்? செல்லும் இடங்கள் எப்படி இருக்கு வரவேற்பு?
தொகுதி நிலவரம் பிரமாதமாக இருக்குது. செல்லும் இடங்களெல்லாம் நல்ல வரவேற்பு இருக்கிறது. நான் ஒரு நேர்மையான தலைவர் என்பதை மக்கள் புரிந்து கொள்கிறார்கள். நான் இந்த பகுதியை சார்ந்தவள் என்பதும் இந்த மண்ணின் மகள் என்பதும் மக்கள் உணர்கிறார்கள். மக்கள் மிகுந்த அன்போடும் ஆதரவோடும் இருக்கிறார்கள். அதனால் நான் வெற்றி பெறுவது உறுதி என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
தற்பொழுது தேர்தல் பரப்புரைகளுக்கு இடையே வந்து பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக இங்கு வந்து பரப்புரைக்கு வந்து சென்றிருக்கிறாங்க. அவர்கள் வருகைக்கு பின்பாக எப்படி இருக்கிறது நிலவரம்?
இல்லை, ஏற்கனவே மோடி அவர்களின் நல்ல திட்டங்களினால் தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சூழ்நிலை நிலவுகிறது. மோடி அவர்கள் வந்து பரப்புரை செய்யும் பொழுது அவர் எடுத்து செல்லுகின்ற அந்த திட்டங்கள், அந்த எடுத்து செல்லுகின்ற பாணி, தமிழரை மதிக்கும் அந்த தன்மை, இவையெல்லாம் மக்கள் மனதில் ஒரு நல்ல இடத்தை பெற்றிருக்கிறது.
தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து முன்னதாக பேசும்போது கனிமொழி அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைத்தீர்கள், பெரியாருடைய படத்தை அகற்றியதாக. அது பற்றி
ஆமாம், ட்விட்டர்லேருந்து பெரியார் படத்தை அகற்றியிருக்காங்க, பனைமரத்தை படத்தை போட்டிருக்காங்க. பனைமரத்துக்கும் கனிமொழிக்கும் எவ்வளவு சம்மந்தம்னு எனக்கு தெரியல. நாங்கள்லாம் இந்த செம்மண்ணில் விளையாடி இங்கே தான் ஆரம்ப கல்வியை கற்று இந்த பனம்பழத்தை சாப்பிட்டு பனங்கிழங்கை சாப்பிட்டு பதனியை குடித்து வளர்ந்தவர்கள். திடீரென்று இந்த தூத்துக்குடியில் அவர்கள் குதித்திருக்கிறார்கள். அதைத்தான் நான் சொன்னேன், பெரியார் இன்று வேண்டாதவராக ஆகிவிட்டார். பனைமரம் இன்று ஏமாற்றுவதற்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பனை எங்களின் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. அதனால் கனிமொழி நிச்சயம் இதில் அந்நியப்பட்டே நிற்கிறார்.
தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை பாஜக தேர்தலை எந்த அளவுக்கு வந்து மக்களிடம் சென்றிருக்கிறது?
நிச்சயமாக தேர்தல் அறிக்கை மட்டுமில்ல, நான் சொல் வேலை வாய்ப்பை நான் ஏற்படுத்துவதற்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற முயற்சிகளாக இருக்கட்டும், இங்கே சாலை வசதி, தண்ணீர் வசதி, வேலை வாய்ப்பை கொண்டு வருவதற்கான நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற முயற்சிகள் மக்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாழை, பனை, சங்கு, உப்பு, மீன் போன்றவற்றை வைத்து தொழிற்சாலைகள் அமைத்து நிச்சயமாக வேலை வாய்ப்பை கொடுக்கலாம் என்பது எனது கருத்து. இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டும்தான் நான் இங்கே போட்டி போடுறேன்.